ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்திற்குள் இருந்தால் மட்டுமே உன்னால் இந்த வாக்கினை கேட்க முடியும். என் பிள்ளையே, அப்படியானால் இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? இனிமேல் நிம்மதியாக என் வாக்கினை நீ கேட்பாய் என்று உன் அம்மா நம்புகின்றேன். என் தங்கமே, உன் தாயானவள் இன்று அப்படி உனக்கு என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறேன் என்று யோசிக்கிறாய் அல்லவா? இந்த தாயானவளை வணங்கி நம்பிக்கையோடு இருக்கின்ற என்னுடைய பிள்ளை அல்லவா நீ? என் குழந்தையே, உனக்கு வாழ்க்கையில் எதிர்பாராத இடத்தில் இருந்து சில நன்மையான விஷயங்கள் என்னுடைய குழந்தையின் மனதை மகிழ்விக்கப் போகின்றது. அது மட்டும் அல்லாமல் என் குழந்தையே, உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கும் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. உனக்கு சம்பந்தமே இல்லாமல் நீ சிக்கிக்கொண்ட சில பிரச்சனைகளில் இருந்து உனக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய மனநிலையில் நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. நடப்பது எல்லாம் நன்மைக்கேதான் என்கின்ற உணர்வும் உனக்கு வரப்போகின்றது. என் குழந்தைக்கு அப்படியானால் வாழ்க்கையில் ஏதோ ஒரு அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை நீ இன்று உணரப்போவதை புரிந்து கொண்டாய் அல்லவா? என் தங்கமே, இனி உன்னை சுற்றி நடப்பவை எல்லாவற்றிற்கும் இந்த தாயானவள் நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். இது நாள் வரையிலும் பொறுப்பெடுத்து கொண்டிருந்தேன். இப்பொழுது புதிதாக அம்மா பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறாளே என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நான் ஒரு விஷயத்தை மீண்டும் உன்னிடத்தில் அழுத்தி சொல்ல விரும்புகின்றேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வராகி ஆனவளினுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைக்கும். அது எப்பொழுதும் உன்னை விட்டு விலகி செல்லாது. என் தங்கமே, அது எப்போது உன்னை விட்டு விலகி செல்லும் என்றால், என் குழந்தை, நீ வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு சிறு தவறை அல்லது ஏதேனும் ஒரு கஷ்டங்களை சந்திக்கும் பொழுது அவை உன்னை விட்டு நிச்சயமாக இந்த தாயானவளே விலக்கி வைப்பேன். அவை உன்னை விட்டு நிச்சயமாக இந்த தாயானவளை விலக்கி வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் தவறே செய்யவில்லை என்று உன்னால் வாக்குறுதி கொடுக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. என் தங்கமே, உனக்கு நீ எதிர்பார்க்கின்ற இடத்தில் இருந்தும் சரி, நீ எதிர்பாராத இடத்தில் இருந்தும் சரி, நல்ல செய்தி இத்தனை நாட்களும் கிடைக்காமல் இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அவை எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? ஒன்று உன் பக்கம் ஏதேனும் தவறு இருக்க வேண்டும், அல்லது நீ மிகவும் சரியாக நடந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அதிகம் நல்லவனாக இருப்பவனுக்கும் இங்கு நல்லது நடப்பதில்லை, அதிகம் கெட்டவனாக இருப்பவனுக்கும் இங்கு நல்லது நடப்பதில்லை. இதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்ற மிக முக்கியமான விஷயம். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் இதற்கு மேல் நீ எதை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவையெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். நீ நல்லவனாக இருந்தாலும் சரி, மனதளவில் கெட்டவனாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நான் திருத்தி நிச்சயமாக நல்ல வழிக்கு கொண்டு வருவேன். இந்த திறமை உன் தாயானவள் எனக்கு இருக்கின்றது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் இந்த தாயானவள் நமக்கு என்ன செய்திருக்கிறாள் என்று ஒரு நிமிடம் யோசித்துப்பார். நிச்சயமாக இந்த அம்மா உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருவதற்கான காரணத்தை நீ புரிந்து கொள்வாய். எத்தனையோ கஷ்டமான சூழ்நிலையில் இருந்து உன்னை மீட்டெடுத்து அந்த கஷ்டங்களை நான் உனக்கு குறைத்து இருக்கின்றேன். எத்தனையோ பிரச்சனைகள் உன்னை முழுமையாக அழுத்தும் பொழுதெல்லாம் அவற்றிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்திருக்கின்றேன். இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளிலும் இருந்து அம்மா உனக்கு நல்ல பாதுகாப்பை கொடுத்திருக்கிறேன். இந்த வராகியானவள் என்னுடைய பிள்ளை என்னை நம்பிக்கையோடு வணங்கினாயோ அந்த நம்பிக்கையோடு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இத்தனை நாளும் நீ யாரை நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் பகிர்ந்து கொண்டாயோ அவர்கள்தான் உனக்கு மிகப்பெரிய எதிரியாக இன்று நிற்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அது உண்மையான நட்பு அல்ல. என் தங்கமே, ஒரு உண்மையான நட்பு உன்னிடத்தில் பழகுகிறது என்றால் அவர்களினுடைய முதல் தகுதி என்ன தெரியுமா? எப்பேற்பட்ட பிரச்சனை உனக்கு அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்டாலும், சூழ்நிலை என்னவாக மாறினாலும் அவர்கள் நீ அவர்களின் கஷ்டத்தில் பகிர்ந்து கொண்ட விஷயங்களை யாரிடத்திலும் ஒருபொழுதும் சொல்ல மாட்டார்கள். அவர்கள் அதனை ரகசியமாக பாதுகாப்பார்கள். அதுதான் அவர்கள் உனக்கு நன்றியோடும் உண்மையோடும் பழகியதற்கான அர்த்தம். அதை யாரால் காப்பாற்ற முடியவில்லையோ அப்பொழுதே அங்கு பிரச்சனைகள் வர தொடங்குகிறது. அப்பொழுது உடனே உன்னை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்களை பற்றியும் மற்றவர்களிடம் சொல்லி தீர்த்து விடுகின்றார்கள். இதுதான் உறவு. இது கூட உனக்கு ஒரு வகையில் நல்ல விஷயங்கள் தான். இது போன்று தவறான எண்ணங்களை கொண்டவர்கள் உன்னை விட்டு விரைவாக விலகி செல்வது உனக்கு நல்லது தானே. உன்னுடைய வாழ்க்கைக்கு அது மிகவும் நல்லது. இதை கூட அம்மா உனக்கு தருகின்ற நல்ல விஷயங்களாக நீ நினைத்து கொள்வாயானால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் எந்த குறையும் இருக்காது. உனக்கு இந்த வராகியானவள் சிலரை வாழ்க்கையில் அடையாளம் காட்டுகிறேன். ஏனென்றால் இதற்கு மேலும் அவர்களால் உனக்கு எந்த கஷ்டங்களும் வந்துவிடக் கூடாது என்பதனால்தான். செய்வினைகளையும் ஏவல்களையும் பில்லி சூனியங்களையும் செய்ய வேண்டும் என்று ஒரு மனிதன் நினைக்கிறான் என்றாலே அவன் வாழ்வதற்கு முதலில் தகுதியற்றவன். உனக்கு போட்டியாக ஒருவன் எதிரில் நிற்கிறான் என்றால் அவனை உன்னுடைய திறமையால் மட்டுமே வெல்ல முயற்சி செய்ய வேண்டுமே தவிர ஒருபொழுதும் உன்னுடைய குறுக்குத்தனமான புத்தியால் அவர்களை வெல்ல நீ நினைக்க கூடாது. அதையும் மீறி செய்கின்றவர்கள் எந்த ஒரு காலத்திலும் தன்னை மனிதனாக மற்றவர்கள் முன்னிலையில் நிறுத்த முடியாது. இது இந்த தாயானவள் இன்று கண்டிருக்கின்ற மிகப்பெரிய உண்மை. என் தங்கமே, உனக்கு வாழ்க்கையில் நல்ல செய்திகள் எல்லாம் இனி கூடி வரப்போகின்ற காலம் வந்துவிட்டது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி செல்லக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உண்மை எது பொய் எது என்பதை புரிந்து கொண்டு யாரோடு பழக வேண்டும், யாரை விட்டு விலக வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டு நிச்சயமாக என்னுடைய குழந்தை நீ உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை இனிமேல் அனுபவிக்க போகின்றாய். கஷ்டத்தை கொடுத்தவர்கள் தானாகவே விலகி செல்வார்கள். இனிமேல் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்பதற்கான தகுதி கூட அவர்களுக்கு இல்லை என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். என் தங்கமே, இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் அறிந்து கொடுத்துவிட்டு அதன் பிறகு அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடாது. இன்னொன்று, உன்னை யாரேனும் தவறாக அல்லது அவதூறாக பேசுகிறார்கள் என்றால் நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், என் தங்கமே, யார் உன்னை ஏளனமாகவோ தாழ்த்து பேசுகிறார்களோ அவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டி உன் திறமையை உயர்த்தி நீ யார் என்று நிரூபிக்க வேண்டுமே தவிர ஒருபொழுதும் அவர்களை பழிவாங்க நினைக்க கூடாது. இங்கே நம்பக்கூடிய மனிதர்கள் சிலர் மட்டும்தான் இருக்கிறார்கள். யார் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அத்தனை சுலபமாக புரிந்து கொள்ள முடிவதில்லை. அதனால் என் பிள்ளையே, எல்லா விஷயங்களிலும் நீ கவனமாக இருந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கானதை சரியாக நீ செய்தால் போதும். இந்த வராகியானவள் உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருந்து உன்னை காத்திடுவேன் என்பதில் உனக்கு எந்த ஒரு ஐயமும் தேவையில்லை. நான் என்றும் உன்னோடு உன் கரம் பற்றி நடந்து கொண்டிருக்கின்றேன். எந்த தீய சக்தியும் உன்னை ஒரு நாளும் அண்டாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நான் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். இனி உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.